வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருநாமம் வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை அவர்கள்கிட்ட ஒரு வினாவாக, நம்மளோட அந்த மன ஆற்றலுக்கும் விஞ்ஞானிகளோட அந்த ஆராய்ச்சிக்கும் தொடர்பு உள்ளதா அப்படின்ற கேள்விக்கு மகர்ஷி விளக்கம் கொடுத்துருக்காரு. இப்போ இன்றைக்கி நமக்கு அந்த மனதோட ஆற்றல்கள் பற்றி தெரியல. அதை விஞ்ஞானிகள் வந்து பேராசைக்காலஜின்னு சொல்லி விஞ்ஞான ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா மனிதர்களிடம் வந்து கலிர்போயான்ஸ், டெலிபதி, நிறைய சைக்காலஜிக்கல் ஆற்றல்கள்லாம் இருக்குது அப்படின்றத விஞ்ஞான பூர்வமாகவே அவங்க ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சு வச்சுருக்காங்க. இந்த மன ஆற்றல் என்ன ஆகுதுன்னா, நம்மளோட ஆகாயத்தில் கதிர்களாக ஒரு நொடிக்கு சுமார் ரெண்டு லட்சம் மைல்கள் வேகத்தில் செல்வதாக அந்த விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. இத்தகைய அந்த ஆகாயத்தில் இருக்கும் அலைகளின் சக்திகளால் தான் நம்மளோட அந்த தொலைபேசி, டெலிவிஷன் மற்றும் அந்த விண்வெளி களங்களிலிருந்து செய்திகள் பரிமாற்றம்லாம் செய்கிறாங்க. இந்த மின்காந்த அலைகளின் மூலமாக செய்திகளை பரப்பும் ஆற்றல் வந்து நம்மளோட உள்மனதுக்கும் இருக்குது. அப்போ உள்மனம் ஒரு பெரிய ரேடியோ டிரான்ஸ்மிட்டர் போல செய்திகளை பரப்பவும் உள்ளே வாங்கவும் ஆற்றல் படைத்ததாக இருக்கிறது. ஆகவே நாம் மனதில் ஏற்படுத்தும் அந்த எந்த எண்ணமும் உடனேயே ஆகாயத்திலும் ஏற்படுதுன்னு சொல்றாங்க. இத்தகைய ஆற்றல்களினால்தான் நமது விருப்பங்கள் நிறைவேற்றி வைக்கப்படுகின்றன என்றும் கூறுகிறார்கள். இந்த அசைவுகள் நமது விருப்பத்திற்கு ஏற்ப இலக்கை நோக்கி சென்று நமது விருப்பமாகிய எண்ணத்தை அது தாக்குகிறது. உடனே அங்கே அது செயல்பட தொடங்குகிறது. இதைத்தான் டெலிபதி மற்றும் ஆக்கப்பூர்வ சூட்சும சக்தி என்கிறார்கள். இதை பற்றி மேலும் நமது மகானவர்களின் விளக்கத்தை தெரிந்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.
ரஷ்ய விஞ்ஞானிகள் மனதின் எண்ணத்தாலே ராக்கெட்டுகளை குறிப்பிட்ட நாட்டின் மேலும் இடத்தின் மேலும் ஏவிவிட முடியும் என்று ஆராய்ச்சி செய்கிறார்கள். அது வெற்றி பெறுமா? ஆன்மீகத்தால் செய்ய வேண்டியதை விஞ்ஞானிகளாலும் முடியுமா?
மனதனுடைய தன்மையை தெரிந்து கொண்டு மனதை உபயோகப்படுத்துறது விஞ்ஞானம் இல்லையா? அது எப்படி ஒரு ஒரு விஷயத்தை உணர்ந்து கொண்டு இயற்கையினுடைய வேகத்தை உணர்ந்து அதையே அவர்கள் பெரிய விருப்பத்தை போல பயன்படுத்தும் போது அது விஞ்ஞானமாக வருது. அவ்வளவுதான். பயின்றால் மனதுக்கு என்ன என்ன ஏற்படுமோ அந்த மாதிரி பயிற்சி செய்து பாக்குறாங்க. ஆனா எல்லாரும் அதை ஓட்டிட முடியாது, எல்லாருக்கும் வராது. எங்கேயோ ஒருவருக்கு அதாவது மனதை நிறுத்தி கொண்டா பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய விந்தைகள் அத்தனையும் அதுல தெரியும். அதிலே இருந்து இப்ப உதாரணமா ஒண்ணு சொல்றேன். சந்திர மண்டலத்துல இந்த ஒரு செயற்கைக்கோள் அனுப்பிச்சாங்க. அங்க இருக்க கருவிய இங்க இருக்க கருவியில இங்க இயக்கினா அங்க இயங்குது இல்லையா? அதை கேள்விப்பட்டிருப்பீங்களா? அது மாத்திரம் இல்லை, இப்போ எல்லாம் ஒரு இந்த டிவி சுவிட்ச் பண்றாங்க பாருங்க, அதாவது அத ஓட்டுறதுக்கு அந்த பட்டன் போடுறாங்க பாருங்க. அது இனிமே கிட்ட போய், அதாவது மணி நேத்து யாரோ சொன்னாங்க, நான் வர வர நடக்கிய நட வந்து குறைஞ்ச குறைய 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 காலே குறுகி கூடும், மொத்தமே மனிதனுடைய அளவு இவ்வளவுதான் ஒண்ணுட்டு. அந்த மாதிரி இப்ப டிவி பாத்துக்கிட்டே இருக்கான், அதுல சேனல் மாத்தணும், அதுல நிறுத்தணும் சொன்னா எழுந்து போய் அங்க போய் பட்டன் தட்டணுமா ஆன்னுட்டு கையிலேயே ஒரு ஒரு கருவி, இந்த கருவிலே இங்க அமுக்குனா நின்னுடும், இங்க அமுக்குனா ஓடும். இதோ இங்க இருக்கக்கூடிய இது. அப்புறம் இந்த சில இடங்கள்ல காருக்கு கதவு இருக்கு பாருங்க, இப்போ கடைங்களுக்கு கூட போடுறாங்களே இரும்பு கதவு அப்படியே வருது, அது என்ன அது பேரு ஷட்டர். அந்த ஷட்டருக்கு இப்போ ஒரு இது, இந்த கார்ல போறாங்க, காரை கிட்ட நிறுத்தி வச்சுக்கிட்டு இவன் கையில தான் இருந்தது, வேற ஒருத்தன் திறக்கவே முடியாது அதை. இவன் இங்க வந்து இத தட்டினா அது திறக்குது, அதுக்கப்புறம் உள்ள போன பிறகு அதை தட்டி மூடிக்கிறாங்க. எப்பொழுதுமே கார்ல போறவன் அந்த காரோட போகுது. அந்த மாதிரி வர்ற போது அதை விட நுண்ணியதும் வேகமானதும் மதிப்புடையதுமான மனம், அதை தெரிந்து கொண்டா எங்க இருக்கிறதையும் இயக்க முடியும்.
பிரம்மச்சாரியாகவே இருந்து.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.